தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இந்த ஆட்சியினுடைய அவல நிலைமை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருள் புழக்கம், இப்படி தமிழக பாலியல் வன்கொடுமை, இப்படி எல்லா நிலைகளிலும் இதை தாண்டி விலைவாசி உயர்வு, ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பதை மக்கள் வேதனையோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்துடைய முதலமைச்சராக அருமணி எடப்பாடியார் வர வேண்டும், அப்போதுதான் தமிழகத்திற்கு விடிவு காலம் என்பதை மக்கள் தீர்மானித்து நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வழியாக எழுச்சி பயணம் மேற்கொண்ட திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில பேசுவதற்கு முன்னால் இந்த வழியாக அருமை எடப்பாடியார் சென்ற பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை எப்படி வரவேற்கிறார்களோ அதே அளவிற்கு, அதை விட அந்த அளவிற்கு சிறப்பான வரவேற்பை அளித்ததை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு நினைவு கூறுகிறேன். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இந்த குடும்ப ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி தமிழகத்தை விட்டு விரட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் மணிக்கணக்கில் பேசலாம், அண்ணன் பேசணும். இந்த ஆட்சியுடைய அவல நிலைமையை, மக்கள் விரோத போக்கை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை நான் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இது திட்டக்குடி அமைச்சர் தொகுதி, நடுவுல வெள்ளாறு, அந்த பக்கம் குன்னம், அது ஒரு அமைச்சர் தொகுதி. எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த பொழுது நம்ம சவுந்தர சோழபுரம், அந்த பக்கம் கோட்டைக்காடு, இரண்டு மாவட்டங்களையும் கடலூர் பெரம்பலூர் மாவட்டங்களை இணைக்கக்கூடிய வெள்ளாற்றிலே உயர்மட்ட பாலம் கட்டி முடிக்கப்பட்டு 4.5 ஆண்டு காலமாகிறது. இன்னும் அந்த பாலம் திறக்கப்படாமல் இருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம்? மக்கள் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ஆத்தில தண்ணி போனா கிட்டத்தட்ட 10-15 கிலோமீட்டர் சுத்தி போகக்கூடிய சூழ்நிலை. அந்த பாலம் காட்சி பொருளாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு நம்முடைய வெல்லிங்டன் நீர்த்தேக்கத்திற்கு 130 கோடி ரூபாயை ஒதுக்கியதாக அறிவித்தார்கள். டெண்டர் விடப்பட்டது. ஆனால் அவசர அவசரமாக கடந்த வாரம் பூஜை போடப்பட்டது. என்ன ஏதுன்னு விசாரித்தால் 130 கோடி ரூபாய் இந்த வருஷம் விவசாயத்திற்கு ஏரியிலே தண்ணீர் பிடிக்கிறார்கள். அப்புறம் எப்படி தூர் வாருவீங்க? டெண்டரிலே முறைகேடு, பல கோடி ரூபாய் கமிஷன் கைமாறி இருக்கிறது.
இதை நான் சொல்லல, ஒரு நபர் கோர்ட்டுக்கு போறார், ஒரு ஒப்பந்ததாரர். இவர்களே முடிவு செய்து நாடக டெண்டர் நடத்தி ஒரு ஒரு இடத்தில் அந்த வேலையை ஒப்படைக்கிறார்கள். இவர் கோர்ட்டுக்கு ஒரு ஒப்பந்ததாரர் கோர்ட்டுக்கு போகிறார். நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு, இவர் மனுவை பரிசீலிக்க வேண்டும் என்று. அவசர அவசரமாக டெண்டர் இறுதி செய்யப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி சொல்லி திங்கக்கிழமை காலையில பூஜை போட்டு அந்த நம்முடைய பழமையான வெள்ளக்காரர்களால் கட்டப்பட்ட நம்முடைய வெல்லிங்டனுடைய கடகால் இருந்த இடம் தெரியாமல் இடித்து விட்டார்கள். கடகால்னா என்ன? ஏரி நிரம்பி வடிகால் தண்ணீர் மீதம் இருக்கக்கூடிய தண்ணீர் வெளியே செல்வதற்கு முதல்ல கையை வச்சவன் எங்க தெரியுமா? கடைசியா கையை வைக்க வேண்டியது கடகால். ஆனா எடுத்த உடனே கடகாலை இருந்த இடம் தெரியாம இடிச்சிட்டான். இடிச்சிட்டு ஒரு மண் தடுப்பு போட்டு வச்சிருக்கான். தண்ணி, காட்டு தண்ணி வந்தாலே, ஓட தண்ணி வந்தாலே நம்முடைய வெல்லிங்டன் ஏரி நிரம்பிவிடும். இவ்வளவு கேவலமான ஆட்சிக்கு இதை விட ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? எங்கு பார்த்தாலும் ஊழல். அதுதான் இந்த விடியா திமுக அரசு. இன்னொன்றை நம்முடைய அருமை, எங்களுடைய அருமை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களிடத்தில் அவருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். இந்த மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனை என்எல்சியால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. என்எல்சி நிறுவனத்துடைய சுரங்கப்பணிகளால் நம்முடைய ஆர்டிசியன் ஊட்டுகள் இருந்த நம்முடைய கடலூர் மாவட்டம் இன்றைக்கு 1000 அடி போர் போட்டால்தான் தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிலத்தடி நீர் வைக்கக்கூடிய வெடிகுண்டுகளால் பாதிக்கப்பட்டு குடிப்பதற்கும் விவசாயத்திற்கும் ஏற்ற இல்லாத நிலைமை இன்றைக்கு என்எல்சி சுரங்கப்பணிகளை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களே இருக்கிறது. பணம் கொடுத்தவர்களுக்கு வேலை இல்லை. வேலையே கொடுத்தால் கூட 500 ரூபா 400 ரூபாய்க்கு டெம்பரரி ஒர்க், ஒப்பந்த பணி. ஆனால் இன்றைக்கு அங்க என்எல்சி நிறுவனம் முழுக்க முழுக்க திமுகவுடைய கைப்பாவையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் அங்க நடக்கும். நிலம் கொடுத்தவர்கள், தொழிலாளர்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், பல்வேறு சுகாதார சீர்கேடுகள், தினந்தோறும் செல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான லாரிகளால் கரித்தூள்கள், சாம்பல், இப்படி நுரையீரல் பிரச்சனை, இருதய கோளாறு, சிறு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு என்எல்சி சுரங்கத்தை இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களிலே சுமார் 500 பேர் இன்றைக்கும் டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய விருதாசலம் மருத்துவமனையில 7 மிஷின் இருக்கு, 3 ஷிப்ட்ல ஒரு நாளைக்கு 21 பேர் தான் பண்றான். ஆனால் இந்த சிஎஸ்ஆர் நிதி இந்த பகுதி மக்களுக்கு செலவிடாமல் திமுகவினருக்கு மட்டும் செலவழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் மாண்புமிகுடைய அருமை அண்ணன் அன்போடு கேட்டுக்கொள்வது, என்எல்சி நிறுவனம் மத்திய அரசாங்கத்தை, மத்திய அரசிலே அங்க வைத்துக் கொடுக்கிற, ஆட்சி செய்து கொடுக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனம். ஆனால் இதைத்தான் பாராளுமன்ற தேர்தல் சமயத்தில் மரியாதைக்குரிய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை நெய்வேலி ஆட்சிக்கட்டில் பேசுகின்ற பொழுது தெளிவாக பேசினார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கண்டிப்பாக NLC நிறுவனம் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும், விவசாயிகளுடைய பிரச்சனை தீர்க்கப்படும், தொழிலாளர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும், நிலம் கொடுத்தவருடைய வாழ்வாதாரத்திற்கு பாதுகாப்பு அளிக்கப்படும் உத்தரவாதம் கொடுத்தார். அதற்கான ஏற்பாடுகளை செய்வேன் என்று சொன்னார். அந்த பணிகளை மாண்புமிகு அருமை அண்ணன் வரும்போது அவர்கிட்ட வண்டியில சொன்ன, கண்டிப்பாக சம்பந்தப்பட்ட நிலக்கரித்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து இந்த பகுதி, அது ஏதோ ஒரு தொகுதியுடைய பிரச்சனை கிடையாது, கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதிகளையும் பாதிக்கக்கூடிய பிரச்சனை இன்றைக்கு NLC பிரச்சனை. அதை தாங்கள் முழு கவனம் எடுத்து தீர்த்து வைக்க வேண்டும் என்று உங்கள் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். கடந்த பத்தாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில விவசாயிகள் பாதிக்கப்படவில்லை. ஆனால் இந்த ஆட்சி பொறுப்பேற்றது தினந்தோறும் போராட்டம். இந்த போராளிகள் எல்லாம், கூலி போராளிகள் எல்லாம் வாய்மூடி மௌனிகளா இருக்கிறார்கள். அதை தாங்கள் சரி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு காலத்தை நிறைவு கருதி மாண்புமிகு அருமையன் பேசுவதற்கு வழிவிட்டு நன்றி தெரிவித்து பாராட்டு தெரிவித்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.